குருமன்ஸ் பழங்குடி மக்கள் சங்கம் இணைப்பு tamilnadu மலைவாழ் மக்கள் சங்கம் சங்க கொடியேற்றம் மற்றும் கிளை சங்க பெயர் பலகை திறப்பு விழா. திருப்பத்தூர் மாவட்டம் சு பள்ளிப்பட்டு ஊராட்சி கீழ் குரும்பர் தெரு கிராமத்தில் குருமன்ஸ் பாரம்பரிய கலாச்சாரத்துடன் தப்பட்டை இசையுடன் தலைமேல் தேங்காய் உடைத்தும் குருமன்ஸ் பழங்குடி மக்கள் கிளை சங்க கொடியேற்று விழா மற்றும் கிளை சங்க பெயர் பலகை திறப்பு விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் மத்திய சங்க நிர்வாகிகள் எல் சிவலிங்கம் மாநில தலைவர், பி வீரபத்ரன் மாநில பொதுச் செயலாளர், ஜி அரங்கநாதன் மாநில பொருளாளர், ஜி கரிபீரன், we Sekar இணை பொதுச் செயலாளர்கள், we Dakshinamurthy அமைப்பு செயலாளர், எஸ் விஜயன் கலாச்சாரம் மற்றும் கொள்கை பரப்பு செயலாளர், சி விஜயன் மாவட்ட செயலாளர், எல் தர்மலிங்கம் சங்க ஆலோசகர் மற்றும் நிர்வாகிகள் ஒன்று கூடி விழாவை சிறப்பித்தனர்.
வணக்கம், என்னோட பேர் கெம்பண்ணன், கிளை செயலாளர், திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி ஒன்றியம் சு பள்ளிப்பட்டு பஞ்சாயத்து கீழ்குரும்பர் தெரு. எங்கள் குக்கிராமத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூ நூற்றி ஐம்பது வீடு இருக்குது. அந்த நூற்றி ஐம்பது வீட்டில் இப்போ வரைக்கும் ஒருத்தர் கூட ஜாதி சான்று வாங்கலை. நாங்கள் மனுவை போட்டாக்க அதிகபட்சமாக டெப்டி தாசில்தார் அல்லது ஜோனல் வரைக்கும் போயிட்டு ரிஜெக்ட் ஆகிடும். காரணம் கேட்டாக்க போதிய ஆதாரம் இல்லை அப்படின்றாங்க. ஏன்னா நாங்கள் இழந்த உரிமையை அடையிற வரைக்கும் இறுதி வரைக்கும் நாங்கள் போராடுவோம். எல்லா ஊர்லேயும் சங்கத்தை உருவாக்கி இறுதி வரைக்கும் நாங்கள் போராடுவோம். தங்கம் செய்யாததை சங்கம் செய்யன்னு சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் சங்கத்தை உருவாக்கி இருக்கிறோம். இறுதி வரைக்கும் போராடுவோம், வெற்றி பெறுவோம். வணக்கம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை பார்க்க வந்திருக்கோம். ஒரு கிளை, உங்களோட குறும்பரின சங்கத்தினோட கிளை திறப்பு விழா ஒரு பிரம்மாண்டமாக ஒரு பெரிய ஒரு திருவிழா மாதிரி பண்ணியிருக்கீங்க. இந்த சங்கம் முதல் முதல்ல எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படிங்கிற தகவலை கொஞ்சம் சொல்லுங்கள்.
குருமன்ஸ் பழங்குடி மக்கள் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி துவங்கப்பட்டது. துவங்கப்பட்டதனுடைய நோக்கம் அரசியல் சாசன சட்டத்தினுடைய பலனை எங்களை அடைய விடாமல் வருவாய்த்துறை ஏமாற்றுவதை பொறுக்க முடியாமல் எங்கள் இன மக்கள் மத்தியிலே ஒரு எழுச்சியை உருவாக்கியது.
நீங்கள் ஆரம்பிச்சிங்க இல்லைங்களா, இந்த சங்கத்தை தொடங்குனீங்க பாருங்கள், அந்த நேரங்களில் அந்த காலகட்டத்தில் வந்து குறும்பர் வந்து பழங்குடியின இதில் இருந்ததா, அந்த லிஸ்ட்டில் இருந்ததா?
குறும்பர் என்பது எந்த பழங்குடியின பட்டியலே கிடையாது, எந்த ஜாதி பட்டியலையும் கிடையாது. குருமன்ஸ் என்று தான் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்பு குருமன்ஸ் என்ற ஒரு ஜாதியே ஜாதி பட்டியலில் இல்லை.
குறும்பர், குருமன், குறும்பா, குறும்பன் இவர்கள் தான் பழங்குடியின பட்டியலே இருந்தது. இந்த இன மக்களையெல்லாம் சேர்ந்து தான் குருமன்ஸ் கொண்டு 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 வந்தாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி குருமன்ஸ் என்ற ஒரு ஜாதி ஜாதி பட்டியலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னாடி இல்லை.
ம்.
இது எல்லாம் குறும்பர் தான். அதாவது குருமன் என்றால் சிங்குலர், குறும்பர் என்றால் புளூரல். அதுதான் ஆங்கிலத்தில் குருமன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இப்போ குருமன்ஸ் என்பவர்களும் குறும்பர் என்பவர்களும் ஒன்று தான்.
ம்.
செம்மொழியிலையும் குருமன்ஸுடைய செம்மொழி தமிழாக்கம் குறும்பர் என்று தான் இருக்கிறது. அந்த குறும்பர் என்றதும் குருமன்ஸ் என்பதும் நாங்கள் தான்.
ம். சரி.
அந்த குருமன்ஸ் இன மக்களுக்கு அரசியல் சாசன சட்டத்தினுடைய பலனை அடைய விடாம ரெவன்யூ துறை தடுக்கிறதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அரசியல் சாசன சட்டம் உருவாக்கி கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு வருஷம் ஆகியும் அதை பலனை அடைய விடாமல் செய்யறதை எங்களால் ஏற்றுக்க முடியாது. அதனால்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சிலே மக்கள் மன்றத்தில் எங்கள் ஜனங்கள்லாம் திரட்டி போராட ஆரம்பித்தோம். எங்கள் இன மக்களுக்கு இன இன சான்றிதழ் வழங்கு, குருமன்ஸ் என்பது நாங்கள் தான், குறும்பர் என்பதும் நாங்கள் தான். இதை நாங்கள் மட்டும் சொல்லலை, ஸ்டேட் கவர்மெண்ட்டு ஒன்பது முறை மாநிலத்துறை வல்லுநர்களுடைய ஆய்வின்படி டிஆர்சி ட்ரைபல் ரிசர்ச் சென்டர் ஊட்டியினுடைய மாநிலத்துறை ஆய்வாளர்கள் இவர்களெல்லாம் ஆராய்வு செய்து கள ஆய்வு செய்து குறும்பர் என்பவரும் குரு குறும்பா குறும்பர் குருமன் என்பவரும் குருமன் சில மக்களின் ஒத்த பெயர்தான் என்று ஒன்பது முறை இந்த மாநில அரசுக்கு பரிந்துரை செய்திருக்கிறார்கள். இந்த மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கு ஒன்பது முறை குறும்பா குறும்பர் குறும்பரெல்லாம் குருமன் சின மக்கள் தான் என்று பரிந்துரை செய்து செய்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது குறும்பர் என்பதுதான் குருமன்ஸ் என்று ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டு ஒத்துட்டு இருக்கும்போது அந்த குருமன் சேன மக்களுக்கு ஏன் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டு சர்டிஃபிகேட் கொடுக்கக்கூடாது? இதை எதிர்த்து தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் ஒரு பிரம்மாண்டமான பேரணி, கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேலே திரட்டி ஒரு பிரம்மாண்டமான போராட்டத்தை மக்கள் மன்றத்தில் எங்க எங்களுடைய கோரிக்கையை கொண்டு போகிற விதம், அரசாங்கத்துக்கு எங்களுடைய கோரிக்கையை கொண்டு கொண்டு போன விதம் போராட்டம் மூலமாக தெரிவிச்சது. அதன் பிறகு சில முற்றுகை போராட்டம், மறியல் போராட்டம், எங்களை எட்டு போய் தொரப்பாடி ஜெயிலில் கூட மூடினாங்க. அப்போ வந்து அரெஸ்ட் பண்ணும்போது கூட திருப்பத்தூரில் நடந்தது, வேலூரில் நடந்தது, சென்னையில் சென்னையிலே நடந்தது.
இந்த போராட்டம் எங்க நடைபெற்றது? ம். அதே தொடர் போராட்டமா பண்ணிருக்கீங்க.
தொடர் போராட்டம் தொடர் போராட்டம்.
ம்.
இது ஒரு பக்கம் அரசாங்கத்திற்கு மக்களை திரட்டி போராட்டங்கள், மறியல் போராட்டமும் செஞ்சுக்கோம். அதுக்கு அதன் மூலமாக ஒரு நானூற்றி முப்பத்தி முப்பத்தஞ்சு பேரை அரெஸ்ட் பண்ணாங்க. முப்பத்தஞ்சு பெண்கள், நாற்பது ஆண்கள். தொரப்பாடி ஜெயிலில் வேலூரில் எங்களை அரெஸ்ட் பண்ணி விட்டாங்க. அப்புறம் ஜாமீனில் கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்தாங்க. தொடர்ந்து எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து நடக்குது. வேலூர்லேயும் பல கட்ட போராட்டங்களை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். அரசாங்கத்தினுடைய க கவனத்துக்கு கொண்டு கொண்டு போய்க்கிறோம். சென்னையிலையும் குரலகம், விருந்தினர் மாளிகை, இடத்துல பல போராட்டங்களை நாங்கள் நடத்துகிறோம். விருந்தினர் விருந்தினர் மாளிகை போராட்டத்தின் போது ஒரு நிறைய போராட்டங்கள் நடத்தினாங்க. பிருந்தா கேரட் சிபிஎம்னுடைய பொலிட் பீரோ உறுப்பினர், அவருடைய தலைமையிலையும் அந்த விருந்தினர் மாளிகை என்ற நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம். ஒரு ஆயிரக்கணக்கான ஜனங்கள் எங்கள் குடும்ப சேர்ந்த மக்கள் அந்த போராட்டத்தில் கலந்துக்கினாங்க. அதில் ஜெயக்குமார் சில ம மந்திரிகள்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி நாங்கள் இதை பரிசீலனை பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னாங்களே தவிர அவங்க செயல்படுத்தலை. ஆனால் தொடர்ந்து எங்கள் போராட்டம் தொடர்ந்தது. அப்புறம் நீதிமன்றம் இதுக்கு ஒரு கைட்லைன் ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு நீதிமன்றத்தில் நாங்கள் கேஸ் போட்டோங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ஜிஓ நூற்றி நாலு போட்டு அப்பாவுக்கு இருந்தால் பிள்ளைக்கு கொடுத்துரு, அப்பாவுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு ஜென்யூன்னு சொல்லிட்டு ஸ்டேட் லெவல் ஸ்க்ரூட்டினி கமிட்டிலையோ டிஸ்ட்ரிக்ட் விஜிலன்ஸ் கமிட்டிலையோ சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய வாரிசுக்கும் உறவினர்களுக்கும் சர்டிஃபிகேட் கொடுத்துருங்க அப்படின்னு ஒரு கைட்லைன் ஃபிக்ஸ் பண்ணாங்க. அது ஒரு கையேடு ஜிஓ நூற்றி நாலு போட்டதனுடைய விளைவாக சில பகுதிகளில் இப்போ ஒன்று ஒன்று ரெண்டு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. ஸ்டேட் லெவல் ஸ்க்ரூட்டினி கமிட்டியில் கன்ஃபார்ம் பண்ணி கொடுங்க. விரல் வெட்டி எனக்கூடிய ஒரு ஐம்பது அறுபது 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 பேர் தான் இருக்கும் இந்த திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்டில். மீதி இருக்கிறவங்களுக்கெல்லாம் உறவு முறைகள்னு சொல்லிட்டு இன சான்றிதழ் வழங்குவதற்கு சில தடைகள் போடுறாங்க. அதை நாங்கள் ஏற்றுக்க முடியாது. அது அதனால் எங்கே
இல்லை, இப்போ நம்ம கொளத்தூர் பகுதியில் கூட உங்கள் சமுதாயத்தை சேர்ந்த டிஎஸ்பி ராஜேந்திரன் சொல்லி ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து மெய்த்தன்மையை நிரூபிச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனால் அவரோட உறவினர்களுக்கே அந்த எஸ்டி சர்டிஃபிகேட் கொடுக்கறதில்ல.
இப்போ ஜிஓ நூற்றி நாலு அதுதான் அதுதான் போட்டுருக்காங்க.
ம்
State level scrutiny committee supreme court guideline படி அமைச்ச ஸ்டேட் லெவல் ஸ்க்ரூட்டினி கமிட்டியில் அதில் வந்து எஸ்சி எஸ்டி செக்ரட்டரி, மாநிலத்துறை வல்லுநர் ஒருத்தர், எஸ்டி டைரக்டர், மூணு பேர் கொண்ட கம் கமிட்டி. அந்த கமிட்டி வந்து வாங்கின சர்டிஃபிகேட்டு மெய்த்தன்மை உடையதா என்று பரிசீலனை பண்ணி அவங்க என்கொயரி பண்ணி அது மெய்த்தன்மை உடையது அந்த சர்டிஃபிகேட்டுன்னு சொல்லிட்டாங்க.
ம்
அவங்களுடைய உறவினர்களுக்கும் வாரிசுகளுக்கும் சர்டிஃபிகேட் கொடுத்துருன்னு சொல்லிட்டு இப்போ ஜிஓ நூற்றி நூற்றி நாலு போட்டிருக்காங்க.
இது எப்போ போட்டது? ஜியோ எப்போ போட்டாங்க?
இப்போ போன ஆதி திராவிடா மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சிவி ஒன் மூலியமாக அரசாணை நூற்றி நாலு போட்டாங்க. பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அரசாணையில் அப்பாவுக்கு இருந்தாக்க பிள்ளைக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துரு, அப்பாவுடைய சர்டிஃபிகேட்டு மெய்த்தன்மை உடையது என்று ஸ்டேட் லெவல் ஸ்க்ரூட்டினி கமிட்டி சொல்லியிருந்தாக்க அவங்களுடைய வாரிசுக்கும் உறவினர்களுக்கும் இன சான்றிதழ் வழங்கு அப்படின்னு ஒரு ஜீவோ ஜீவோ போட்டாங்க. அதையும் சில ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு மதிக்காமல் இருந்தாங்க. இதை எதிர்த்து எங்காலும் கோர்ட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. கோர்ட்லேயும் கேஸ் போட்டாலும் அவங்களுக்கு எல்லாம் டாக்குமெண்ட் படி இருக்குது. ஜிஓ நூற்றி நாலு படி ஸ்டேட் லெவல் ஸ்க்ரூட்டினி கமிட்டியில் கன்ஃபார்மனுடைய உறவினர்களுக்கும் சொந்தக்காரருக்கு கொடுத்துரு அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் சொன்னாலே அதையும் ஏற்றுக்கிறது இல்லை. அதை எதிர்த்து பல முறை கோர்ட் அவமதிப்பு வழக்கு ஹைகோர்ட்டில் போட்ட பின்னாடி வேறு வழி இல்லாமல் அவமானப்பட்டு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு சர்டிஃபிகேட் ஒன்று ரெண்டு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இது ஓரளவுக்கு கோர்ட்டுக்கு போனால் தான் கொடுக்குறன்ற நிலைமை வந்தாக்க எத்தனை பேர் கோர்ட்டுக்கு போக முடியும்? கோர்ட்டுக்கு போனாக்க
இப்போ ஒரு கோர்ட்டுக்கு ஒரு கண்டெம்ட் போகிறோம்னாவே மினிமம் குறைஞ்சபட்சம் செலவு எவ்வளோ ஆகுதுங்க?
மினிமம் ஒரு லட்சம்.
ஒரு லட்சம் ஆயிடுது.
எல்லாம் கார்பரேட் ஒர்க்கிங் தான்,
ம் ஒன்றும் இல்லாமல் இருக்கிறவன் ஒரு லட்சம் இது பண்ணி கட்டி எப்படி அவன் போராடுவான்?
கஷ்டம்
ம்
கஷ்டம். அதனால் சாதாரண இந்த ஜனங்க உணர்ந்து பழங்குடியின மக்கள், ஆடு மாடு மேய்க்கிற ஜனங்க, இந்த ஜனங்கிட்ட போய் கோர்ட்டுக்கு போனாக்க எவ்வளோ கஷ்டப்படணும். வருவாய்த்துறை இதை பற்றி சிந்திக்கிறதில்ல.
இப்போ இந்த சங்கம் உங்களுக்கு எவ்வளோ கிளைகள் இருக்குது? சங்கத்து மூலமாக இப்போ என்ன எவ்வளோ பேர் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துருக்கீங்க?
கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது
அந்த சா சாமானியனுக்காக எவ்வளோ பேசியிருக்கீங்க? உங்கள் சமுதாயத்தை சார்ந்த சாமானியர்களுக்காக என்னென்ன செஞ்சுருக்கீங்க?
வேலையில் இருந்தவங்கள ரிமூவ் ஃப்ரம் சர்வீஸ் கூட கொடுத்துருக்குறாங்க, இன சான்றிதழ் மெய்த்தன்மை அடையலைன்னு சொல்லிட்டு. இதை எதிர்த்து கோர்ட்டு மூலியமாக தான் அவருக்கு மறுபடியும் வேலை வேலை கிடைச்சிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேருக்கு இன சான்றிதழ் பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவங்கள ரிமூவ் ஃப்ரம் சர்வீஸ் பண்ணிக்கிறாங்க. அதை எதிர்த்து கோர்ட்டில் போயிட்டு அவங்களுக்கு நாலஞ்சு பேருக்கு வேலை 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 கிடைச்சிருக்குது. இந்த ஜிஓ நூற்றி நாலு போட்ட பின்னாடி ஓரளவுக்கு இன சான்றிதழ் எல்லா இடத்துலையும் ஓரளவுக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. டா டாக்குமெண்ட்டோட இருக்கிறவங்களுக்கு. டாக்குமெண்ட்டு இல்லாத ஜனங்களுக்கு அவங்க சொந்தக்காருக்கு இன சான்றிதழ் கொடுக்க மறுக்கிறாங்க. இதை எதிர்த்து தொடர்ந்து நாங்கள் போராடுறத தவிர வேறு வழி இல்லை. எங்கள் குருமன்ஸ் பழங்குடியின மக்களுக்கு இன சான்றிதழ் வழங்க கோரி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை எதிர்த்து கிட்டத்தட்ட முப்பத்தாறு போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் ஒரு மாபெரும் பேரணி நாங்கள் நடத்தினோம். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் முதல் மாநாடு. அந்த மாநாட்டில் எல்லா கட்சி தலைவர்களும் அந்த கூட்டத்தில் கலந்துக்கினாங்க. எல்லா கட்சி க தலைவர்களும் குறும்பா குறும்புலாம் குருமன் சில மக்கள் தான், அவங்க நியாயத்தான் கேட்குறாங்க, அந்த இன மக்களுக்கு இன சான்றிதழ் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா எல்லா கட்சி தலைவர்களும் அந்த மேடையில் பேசுனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில். தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எட்டில் ரெண்டாவது மாநாடு நடத்தும் போதும் சர்வ கட்சிகளும் அதில் பேசுனாங்க, அந்த இன மக்களுக்கு இன சான்றிதழ் வழங்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க இன சான்றிதழ் வழங்க வழங்கலை. இதை எதிர்த்து முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் முற்றுகை போராட்டம்னு சொ ஆரம்பித்தோம். முற்றுகை போராட்டத்தில் சில பேரெல்லாம் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க. அப்படி இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாயிரம் பேர் அதில் பங்கெடுத்தாங்க. கடைசியில் ஒரு ஒரு மாதத்தில் நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. ஆனால் ஒப்பந்தத்தை அவங்க மீறிட்டாங்க. அதை எதிர்த்து ஒரு சாலை மறியல் போராட்டம் நடத்தணும். சாலை மறியல் கேட்டாலே கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலு அஞ்சாயிரம் பேர் கலந்துக்கினாங்க. அதில் ஒரு நானூற்றி முப்பத் முப்பத்தஞ்சு பேரை அரெஸ்ட் பண்ணாங்க. வேலூர் தொரப்பாறை ஜெயிலில் அடைச்சாங்க. அங்கே ஜெயிலையும் இருந்துட்டு அந்த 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 கொடுமையை வந்து வர்ணிக்க முடியாது. ஏன்னா எனக்கு ஜனங்க வந்து ஜெயிலுக்கு இது வரைக்கும் போனதில்லை. அது பெண்கள் அழுதுட்டாங்க. அந்த கொடுமையெல்லாம் பார்த்துட்டு இந்த இன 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 சான்றிதழ் பிரச்சனைக்கு எங்கள் மக்கள் சொல்லனா துயரத்துக்கு ஆளானாங்க. அது நினச்சி பார்க்கும்போது இன்னும் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை அதுக்கு விடுதலாகி நாங்கள் வெளியே வந்தாங்க. வெளியில் வந்ததும் இன சான்றிதழ் வழங்க மறுக்கிறாங்க. சரி, மாவட்ட கலெக்டர்கிட்ட சொல்லிட்டான்னு போயிட்டு அங்கே போனாக்க அந்த கலெக்டரு பார்க்க மறுத்துட்டாரு. பார்க்க மறுத்துட்டா வேறு வழி இல்லை எங்களுக்கு. சரி, நாங்கள் போய் ரோட்டில் உட்காடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாலை சாலை மறியல் பண்ணிட்டோம். அப்புறம் கலெக்டர் வந்தார் பேசுறதுக்கு. கிட்டத்தட்ட எழுபத்தி அஞ்சு லாரியில் எங்கள் ஜன ஜனங்க ஏற்றிட்டாங்க. கிட்டத்தட்ட ஐநூறு போலீஸுங்க வே வே வேலூர் இதுலேருந்து எழுபத்தி அஞ்சு லாரி வந்தாங்க.
எழுபத்தஞ்சு லாரியில்.
பெரிய போராட்டம். கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் மறியல் மறியல் அந்த பக்கம் நூற்றுக்கணக்கான பஸ்ஸுக்கு நி நிற்கிது. அப்போ தான் கலெக்டர் வந்தார். வந்து பார்த்துட்டு சரி நான் பரிசீலனை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அந்த வாக்குறுதியை அவர் நிறைவேற்றலை. பல வகட்ட போராட்டங்கள், ஜெயிலு, நீதிமன்றம், நீதிமன்ற நெருக்கடி, அதே நேரத்தில் மாநிலத்துறை வல்லுநர்கள் ஜக்கா பார்த்தசாரதி, சுமதி, சுதர்சனம், சுப்பிரமணி, ப பல மாநிலத்து ஐயப்பன், மாநிலத்துறை வல்லுநர்கள் எல்லாம் அவங்க தான் அந்த மனுஷனை பற்றி தெரியும். அவங்க இந்த குறும்பர் குறும்பா குருமன் இன மக்கள் எல்லாம் குருமன் சின மக்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை முறை சொன்னாலையும் இந்த அரசாங்கம் கேட்காத கா காது காது போல இருக்கிறாங்க. இது வந்து
அதாவது அரசாங்கம்னா இந்த அரசாங்கம் மட்டும் இல்லை, தொடர்ந்து தமிழ்நாட்டை ஆட்சி செய்கிற ஒவ்வொரு அரசாங்கமும் ஆட்சியாளர்களும் இதை கையில் எடுக்கல.
தொடர்ந்து எல்லா ஆட்சி அரசாங்கமும் கையில் எடுக்கலை. அவங்க அது அதாவது ஒரு சிறுபான்மையினர், அதாவது மைனாரிட்டி, இந்த ஜனங்களுடைய குரலை கேட்கறதுக்கு அவங்க தயாரில்லை.
ம்.
பல போராட்டங்களும் நாங்கள் நடத்தினோங்க. பல போராட்டம் நடத்தினுடைய விளைவு இப்போ பார்லிமெண்ட்டில் எல்லா கட்சி எம்பிகளும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குருமன் சேன மக்களுக்கு, குறும்பா குறும்பர் குறும்பர் மக்களுக்கு குருமன் சேன சான்றிதழ் வழங்கணும், அவங்க கேட்கறது நியாயம் அன்னு எல்லா எம்பிகளும் பேசுகிறாங்க.
இப்போ திமுக எம்பி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார்ல செந்தில் அவர்கள் நிறைய முயற்சி செஞ்சிட்ருக்காரு.
ஆனால் செந்தில் பேசினார், கனிமொழி பேசினார், அவர் முயற்சி பண்ணார்.
ம்.
ஆனால் அரசாங்கம் கொண்டு வரல. பாலானந்தம் தனிநபர் மசோதா கொண்டு வந்தார், அதையும் நிறைவேற்றலை. தொண்ணூற்றி ஏழில் Balbir Singh Ramoowalia social welfare minister, அவர்கிட்டே பாலானந்தம் பேசிட்டு பில்லு எட்டுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணாங்க. அந்த ஆட்சி கவுந்துருச்சு, குஜராத் ஆட்சி வந்துடுது. ஆனால் அந்த பில்லு வராமல் அப்படியே போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேயே வந்து மொரார்ஜி தேசாய் பீரியட்லேயே இந்த பில்லு வர்றதுக்கு ரெடி ஆச்சு. சரி, இதுக்கு என்ன அவசரம், அப்புறம் பண்ணி பார்த்துக்கலான்னு விட்டாங்க. அது அப்படியே பெண்டிங் பெண்டிங் ஆகி போச்சு. இப்போ இந்த திருவண்ணாமலை மாவ மாவட்டத்துடைய எம்பி கூட தனிநபர் மசோதா கொண்டு கொண்டு வந்துக்கிறாரு. அது தனிநபர் மசோதாவோட நிற்கிது. அரசாங்கம் அதை பற்றி ஒன்றும் கண்டுக்கல. அது வந்து பழங்குடியின மக்களுடைய பிரச்சனையை பற்றி கேளாத காதாய அரசாங்கம் இருக்குது.
பூர்வ குடிகள்ன்றாங்க, பூர்வ குடிங்களுக்கு விழா கொண்டாடுறாங்க, பூர்வ குடியை ஜனாதிபதி ஆக்கிட்டேன்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான பூர்வ குடியின மக்களுக்கு இன சான்றிதழ் கொடுக்கறதுக்கு கூட இந்த அரசு தயாரில்லை.
இப்போ இந்த லாஸ்ட்டாக இந்த ஜியோ சொன்னீங்கல்ல, அப்பாவுக்கு இருந்தால் பிள்ளைகளுக்கும் கொடுக்கணுன்ட்டு, இதை யார் இந்த ஜியோ வாங்கினது?
ஆனால் ஆமாம், இந்த ஜி இதை ஜியோ நாங்கள் வாங்கினது குருமன்ஸ் பழங்குடி மக்கள் சங்கத்தின் சார்பாக சொக்கலிங்கம், பாப்பிரெட்டிப்பட்டி சொக்கலிங்கம் இல்லை, அவர் தான் வக்கீல் நித்யாஸ்ரீ அவங்கள வச்சு கேஸ் கேஸ் போட்டாங்க.
நீதிமன்றத்துக்கு போராடி இதை வாங்கி கொண்டது யார்? ம் ம்
இதுக்கு ஒரு கே கைடு ஒரு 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 எப்படி இருந்தாக்க சர்டிஃபிகேட் கொடுப்போம்னு சொல்லுங்கள்.
ம்
அந்த அம்மாவும் வாதாடி ஒரு கைட்லைன் கொடுங்க அப்படின்னு கோர்ட்டு கேட்டாங்க. கோர்ட்டும் வந்து அரசாங்கத்துக்கு இது ஒரு கைட்லைன் ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அது சொல்லி ஒரு வருஷம் பொறுத்து தான் இந்த ஜிஓ வந்தது.
ஜியோ ஒரு
இந்த ஜிஓ வாங்குறதுக்கு ஸோ எஸ்சி எஸ்டி செக்ரட்டரி பல முறை பார்த்துங்க, ரெவின்யூ கமிஷனரை பல முறை பார்த்துக்கிறோங்க, எஸ்டி ச டேரக்டரை பல முறை பார்த்துக்கிறோங்க.
ம்
பார்க்கும்போதெல்லாம் அதை பற்றி பேசுகிறேங்க, இன்னும் வரல இருங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க தவிர ஜிஓ போட்ட பாடலை. கடைசியில் இப்போ தான் ஒரு வருஷம் பொறுத்து அந்த ஜிஓ முன்னே நூற்றி நூற்றி நாலு போட்டாங்க.
ம்
அதனுடைய விளைவு கே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போனால் தான் கொடுக்குறன்ற அளவுக்கு போனாங்க. இப்போ ஓரளவுக்கு ஏதோ கொடுக்கறதுக்கு ஒன்று ரெண்டு கொடுத்துனுக்குறாங்க.
இது வந்து இந்த சங்கத்தினோட வெற்றி.
ஆமாம், இந்த சங்கத்தினுடைய வெற்றி தான்.
ம்.
கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு கோ கோர்ட்டு போட்டது, ஜியோ ஜிஓ போட வச்சது, இது இந்த சங்கத்தினுடைய. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் பட்டு போன மரமாகி போச்சு இந்த குருமன் ஈனம் சான்றிதழ் சம்மந்தப்பட்டு பட்டு போன மரமாக எல்லாம் ஒன்று ஒன்று ஒன்றுன்னு சொல்ல முடியாதுன்னு ஹைகோர்ட்டு சொன்ன உடனே ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு நீ எல்லாம் ஒன்றும் இல்லை, நீ குறும்புற வேற குருமன்ஸ் வேற, உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது, சர்டிஃபிகேட் கேட்டாக்க அரெஸ்ட் பண்ணுவேன் நான் அப்படின்னு மிரட்டினாங்க. அதனால தான் இந்த சங்கம் இனிமேல் இவங்ககிட்ட வந்து மக்கள் மன்றத்தில் தான் போகணுமே தவிர இவன்கிட்ட நியாயம் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு மக்கள் மன்றத்தில் இறங்கணும், ஜனங்களை திரட்டி போராடணும். அரசியல் சாசன சட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் உருவாக்குற அரசியல் சாசன சட்டத்தில் குருமன்ஸ் இருக்குது. நாங்கள் இல்லைன்னா வேறு யாருன்னு சொல்லு. அந்த குருமன்ஸு மாநிலத்துறையும் கலாய்வு பண்ண கலெக்டர் சொல்கிறாரு, குறும்பா குறும்புறாங்க குருமன்ஸ் சொல்கிறாங்க, பல முறை பரிந்துரை பண்ணிக்கிறாங்க. அப்படி இருந்து அவங்களுக்கு குருமன்ஸ் சான்றிதழ் கொடு கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து நீதித்துறை வந்து நீதியை சொல்லியிருக்கலாம், ஆனால் நியாயத்தை வழங்கலை. நியாயம் கேட்டு நாங்கள் போராட போராட ஆரம்பித்தோம். அதனுடைய விளைவு பல கட்ட போராட்டங்கள் நடத்தி இந்த ஜீவோ வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் கோர்ட் அவமதிப்பு வழக்கம் போட்டு நீதிமன்றத்திலையும் போராடணும், மக்கள் மன்றத்திலையும் போராடணும் போராடணும், நிர்வாகத்துறையிலையும் போராடணும், மாநிலத்துறையிலையும் நாங்கள் அனுசரிச்சுன்னு போகிறோம். இது பல கட்ட போராட்டங்களுடைய விளைவாக இப்போ ஓரளவுக்கு இன சான்றிதழ் வழங்குறதுக்கு ஏதோ முன் வந்துக்கிறாங்க. எந்த அளவுக்கு ஓடுதுன்னு பார்க்க பார்க்க தான் தெரியும். இது தொடரலைனாக்க எங்களுடைய போராட்டம் தொடரும்.